பாருங்கள், மட்டன் வந்து நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. இதில் நம்ம தண்ணியும் கம்மியாக தான் ஊற்றணும். இதில் மசாலாவும் நிறைய கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது சின்ன பசங்க எல்லாமே நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு காரம்லாம் எதுவுமே இருக்காது, மசாலாவும் ரொம்ப இருக்காது. அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நெஞ்செரிச்சல்லாம் வராமல் ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
நம்ம Erode Ammachi masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, இதை மட்டும் போட்டால் போதும். இதில் ஒரு இணுக்கு கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை முழுசாக போட்டுக்கோங்க. நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கும் போதே ஒரே ஒரு தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த மட்டனுக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்கள், இதில் வந்து 1 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனையும் இதில் சேர்த்துடலாம்.
இந்த கறி மசாலா பொடி இருக்கு இல்லையா, இந்த பொடியை இதில் சேர்த்துக்கணும். இதிலே கறி மசாலா வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், 3 ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்குங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் வதக்குனதில் தண்ணி எதுவுமே வரல. இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்குன்னு காட்டுறேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் சேருங்க. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா மட்டன் வதங்கிறதுக்கு மட்டும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ குக்கர் வெயிட் போட்டுடலாம். 4 விசில் வந்த உடனே 2 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடணும். இப்போ இதில் வந்து மல்லி இலையும் கருவேப்பிள்ளையும் எடுத்து போட்டுடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, 1/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருந்தோம். இந்த மட்டன்லேருந்தே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்ட்டு. இன்னும் 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், மட்டன் வந்து நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. இதில் நம்ம தண்ணியும் கம்மியாக தான் ஊற்றணும். இதில் மசாலாவும் நிறைய கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பசங்க எல்லாமே நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு காரம்லாம் எதுவுமே இருக்காது, மசாலாவும் ரொம்ப இருக்காது. அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நெஞ்செரிச்சல்லாம் வராமல் ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
இதே மாதிரி ஒரு மட்டன் வறுவலை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
நல்லா பரோட்டாலாம் வாங்கி வச்சுட்டு தொட்டு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கீ ரைஸ்க்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது.